வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு தாங்க வந்திருக்கோம். தாய்லாந்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுறதுக்காகவே வந்திருக்கோங்க. அப்படிலாம் சொல்லணும்னு ஆசை தான், இருந்தாலும் வந்து தாய்லாந்துக்கு வரல. நம்ம வந்து சென்னையிலே இருக்கிற தாய்லாந்து மசாஜ் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். அதுவும் இந்த கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்பா அண்ட் சலூனு. இதான் அந்த கடை பேர். இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வகை ஸ்பா மசாஜ் எல்லாம் வந்து இருக்குதாம்மா. வித்தியாசம் வித்தியாசம் மசாஜ். முதல்ல வந்து எனக்கு வந்து உடம்பு குறைங்க உடம்பு குறைங்க நிறைய பேர் வந்து கமெண்ட்ல திட்டுறீங்க. உடம்பு குறைக்கிறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் மசாஜ் இருக்காமா, அதை தான் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். அத்தியாசமான மசாஜ்லாம் இருக்காமா, என்னென்ன இருக்குன்னு போயிட்டு நம்ம கேட்போம். வாங்க முதல்ல உள்ளே போவோம். வாங்க பாருங்க, டிராகன்லாம் வச்சிருக்காங்க உள்ள போறதுக்கு முன்னாடியே. சரி, டிராகன்ல உட்காந்து பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, சரின்னு சொல்லி ஏறி உட்காந்துட்டேன். நல்லா சூப்பரா இருக்குது. இங்க இருக்கிற செட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல வந்து எப்படி அந்த மசாஜ் சென்டர், அதாவது தாய்லாந்துல போயிட்டு அந்த கத்துக்கிறதுன்னு ஒரு கோயில் இருக்காமா, அந்த கோயில்ல எப்படி இருக்குமோ செட்டிங்க அதே மாதிரி பண்ணியிருக்காங்களாமா. வரவங்களுக்கு வந்து ஒரிஜினல் தாய்லாந்துக்கு போன ஒரு ஃபீலிங் வரணுங்கிறதுக்காகவே அப்படி பண்ணியிருக்காங்களா. இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர், அது மட்டும் பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு இதுக்கு இடையில இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா Oragadam த்துல வெள்ளக்கோட்டை முருகன் கோயில் பக்கத்திலே இருக்குது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்பான் வந்து பெரிய போர்டு இருக்கும். அது வா சோ இங்க பாருங்க, உள்ள தாய்லாந்து அக்கா இருக்கிறாங்க. வாங்க அந்த அக்காட்ட போயிட்டு பேசுவோம். பா இங்க பாருங்களாங்க, வேற லெவல்ல இருக்குங்க இடமே. பாடி மெரசலா இருக்குதுங்க உள்ள பாக்குறதுக்கு. பாருங்க மேலெல்லாம் பாருங்க, டெக்கரேஷன் பயங்கரமா பண்ணிருக்காங்க. உண்மையிலே தாய்லாந்து வந்துட்டோம்னு ஒரு சந்தேகமா இருக்குது. வெளியில அடிக்கும் போது அம்மா வெய்ய அடிச்சுது, உள்ள வந்தோன்னா அப்படியே குளு குளுன்னு தாய்லாந்துக்கு வந்தா பெரிய இருக்குதுங்க ஒரு மாதிரியா. என்ன உண்மையா தான் தாய்லாந்துக்கு வந்துட்டோமா? வணக்கம், நான் போயிட்டு போறாங்க. ம் பா இங்க பாருங்க, சோஃபால இருந்து உட்காந்தாச்சு. இங்க இருக்கிற இடத்த பாருங்களாங்க. ஓ வந்து உட்காந்தோம். உட்காந்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து பிளேட்ல என்னமோ எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இது welcome ட்ரிங்காமா, இது குடிப்போம், எப்படி இருக்குன்னு தெரியல. இது ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கு. வெளியில இருக்கு வெயிலுக்கு வெளியில இதமா வெய்ய அம்மாட்டி வெய்ய அடிச்சுது. உள்ள வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கா இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தாலே வந்து உண்மையிலே தாய்லாந்துக்குள்ள வந்துட்டோமோ அப்படின்னு சந்தோஷம் சந்தேகமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சுத்தி இடத்த பாருங்க எந்த அளவுக்கு செட் பண்ணிருக்காங்கன்னு. இது என்னன்னு தெரியல, பெரிய போட்டாம இருக்கு. உள்ள திறந்து பாருங்க அம்மா, என்னன்னு பார்ப்போம்.
கல்யாண ஆல்பம் மாதிரி இருக்கு.
எக்கச்சக்க மசாஜ் வகை இருக்குது. இதுல வந்து எல்லா மசாஜும் பண்ண போறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் மசாஜ் தான் பண்ண போறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து வெயிட்டை குறைடாங்கிறீங்க, அதுக்காக தான் முக்கியமா இங்க வந்தேன். இப்போ ஐயோ, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்து கால் வந்து வாஷ் பண்ணுமாமா. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. விட்ட விடுவோம். ஐயோ எப்பா, சுட தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறாங்கங்க ஃபர்ஸ்ட்டு காலை. கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். அதேமாரி கான்செப்டில் தாங்க இங்கே வந்து இங்கே மசாஜ் சென்டர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம காலை நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் அதுவும் அவங்களே கழுவி விட்டுறாங்க. கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போகணுமாம்மா. பாருங்கள் ஏக்கா போதுக்கா. மசாஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கே இதானா.
அடுத்தது
ஓ, இங்கே பாருங்க, திரும்ப இன்னொரு என்னமோ எடுத்து வந்திருக்காங்க குடிக்கிறதுக்கு. ஆ பா, ம் நல்லா செம்பருத்தி டீங்க.
வேற லெவல் டேஸ்ட்.
இது வந்து குடிச்சோம்னா மசாஜ் செய்யறதுக்கு முன்னாடி குடிச்சோம்னா ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்குமா, அதனால கொடுத்துருக்காங்க. இப்போ குடிச்சிடும் நம்ம. உங்களோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களோட அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். எல்லா டீட்டெயிலுமே அவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க.
Lemongrass, just show me your hand like this.
O okay. இப்போ மசாஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஆயில் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்கான். இது நமக்கு எந்த ஸ்மெல் பிடிச்சிருக்கோ அந்த ஆயிலில் நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாமா?
லாவெண்டர்.
இது லாவெண்டர், அது ஓகே. வாவ், பா செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சைடில் பாருங்கம்மா, மூங்கில்லாம் வச்சு எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து ரொம்ப ஃபேமஸ் போல. அதனால வந்து மூங்கில வச்சு ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க செட்டப்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மசாஜ் ரூமுக்கு வந்தாச்சுங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்டிங் மசாஜ் வந்து பண்ண போகிறாங்க. சொல்கிறாங்க தலை இதை உள்ளே விட்டுக்கணுமாம்மா. ஒரு மாதிரியா இருக்குது. அம்மா
Keep down
Two.
முடியுது.
அப்பாடி ஆஹா, செய்யும்போது அப்படியே மட மடன்னு சவுண்ட் வருது, நெட்டி முறிக்கிற மாதிரி வருதுங்க.
Free, okay?
ம். அப்பா. ஆ, மட மட மடன்னு சவுண்ட் வருதுங்க. அதாவது இப்போ செய்யறது பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்டிங் மசாஜ், அதாவது மசாஜ் செய்யறதுக்கு முன்னாடி உடம்பு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக பண்ணுறதாம்மா. நண்பர்களே, இவ்வளோ நேரம் நம்ம பண்ணிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா தாய் மசாஜாமா. இதுக்கப்புறமேட்டு நம்ம இப்போ பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மசாஜ். வா, இங்கே பாருங்களாங்க, ரூமோட செட்டிங்கே வேற லெவலில் இருக்குங்க. இந்த ராஜாக்கள்லாம் இருப்பாங்களா அரண்மனை, அது அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும், அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. டெக்கரேஷன்லாம் வேற லெவலில் இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, உள்ள இங்க பாருங்க, குளிக்கிற டப்ல ஃப்ளவர்லாம் போட்டு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பழத்தை வந்து சாப்பிடுவோம். இங்க பாருங்க, இதுல எவ்வளவு பழத்தை கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது உள்ளதான் பாத்தீங்கன்னா மூலிகையெல்லாம் இருக்குமாங்க. இது வந்து தாய்லாந்துல உள்ள மூலிகையெல்லாம் பாத்தீங்கன்னா இது உள்ள வச்சிருக்காங்களா. இதை வச்சுதான் நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா ஒத்தரம் கொடுத்து ஒத்தரம் கொடுப்பாங்களா. இந்த மாதிரி நீராவில பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீம் பண்ணி அதுக்கப்புறம் மட்டும் ஒத்தரம் கொடுத்தா அதுல இருக்கிற அந்த அந்த மூலிகை சாரெல்லாம் பாத்தீங்கன்னா உடம்புல இறங்கி நல்லா உடம்புக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கும், நல்லா கை கால் வலி அதெல்லாம் போகுங்கிறதுக்காக ஸ்ட்ரீம் பண்ணி அதுக்கப்புறம் ஒத்தரம் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த மசாஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு சட்டையெல்லாம் கைக்கு தான் அந்த மசாஜ் பண்ணணுமாமா. ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க மசாஜ். எண்ணெயை ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேங்க. சரி, உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் கேட்டாங்க. அதோட வாசனை எனக்கு அந்த வாசனை தான் பிடிச்சிருக்கு, அந்த ஆயில் எடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. அந்த ஸ்மெல் நல்லா இருக்குது, அதனால தான் சொல்லிட்டு அதை சொல்லியிருந்தேன். ஆயிலை ஊற்றி கரெக்டாக இருக்குது. மூலிகையோட வாசனையே மசாஜ் பண்ணுறாங்க. இந்த சார்லாம்
Close your eyes.
மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆயில் வச்சு அப்படியே ஒரு மாதிரியே மசாஜ் பண்ணுறாங்க. வந்து காலில் வந்து மசாஜ் பண்ண போகிறாங்க. தாய்லாந்து மசாஜ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சோனா பாத்தாமா வந்து ஸ்ட்ரீம் பாத்து கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா சோனா பாத்தா. ஸ்ட்ரீம் பாத்துல பார்த்தீங்கன்னா அந்த நம்மள உடம்புல இருக்கிற அந்த தண்ணியில வந்து வேர்வை மாதிரி அப்படியே உடம்புலேயே படிஞ்சிருமா. ஆனால் இது அப்படி கிடையாதான். இது உள்ள போய் நம்ம உட்காந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தண்ணியில வந்து ஆவியா போயிடுமா, நீராவி மாரி போயிடுமாமா. பாருங்க, இந்த மரத்தெல்லாம் பார்த்தாலும் தெரியும், மரத்தாலே அப்படியே உள்ள செட்டிங் வச்சிருக்காங்க. நம்ம நாட்டு மரம் மாதிரியே தெரியல, வெளிநாட்டு மரம் மாதிரி இருக்குது. உள்ள வந்தாச்சு. இங்கதான் நம்ம வந்து உட்கார போறோம். எவ்வளவு நேரம் உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்க, மணல் கடிகாரம். இது அப்ப உள்ள கடிகாரம் மாதிரி. இந்த மணல் கடிகாரத்தை வந்து இப்படி நம்ம திருப்பி விட்டுட்டு இது எவ்வளவு நேரம் இந்த இதுல இருக்கிற மணல் ஃபுல்லா கீழே கொட்டுற வர நம்ம வந்து உள்ள உட்காந்துருக்கணுமா. உள்ள டெம்பரேச்சர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் காட்டுறதுக்கெல்லாம் மிஷின் இருக்குது. சோனா பார்த்து முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வெளியில வரேன்.
டைம் முடிஞ்சிச்சுங்க. பதினஞ்சு நிமிஷம் உள்ள இருந்தா அப்படியே பாத்தீங்கன்னா உள்ள அப்படியே கத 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 கதன்னு இருந்தது. அப்படியே ஹீட்டா அப்படியே வெளியில வந்தோம்னா அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷா ஜில்லுன்னு இருக்குதுங்க. அப்பாடி இந்த வேர்வையெல்லாம் பாத்தீங்கன்னா வருது. அப்படி உடனே அந்த சைனே பாத்தீங்கன்னா அது அப்படியே மறைஞ்சது. அப்படியே வந்திருக்கிறதே பாத்தீங்கன்னா இந்த மசாஜ் செய்யறதுக்கு தாங்க நான் வந்தேனே. ஏன்னா வந்து வெயிட் லாஸ் மசாஜ் செய்யறதுக்கு தான் நான் வந்தேனே. ஏன்டா உடனே செஞ்சுட்டு உடம்பு குறையலன்னு கேட்கக்கூடாது. ஒரு தடவை செஞ்சாலும் உடம்பு குறையாது. நம்ம வந்து இது ஒரு நாலஞ்சு தடவை செஞ்சாதான் நம்ம உடம்புல வந்து உடம்பு குறையிறது நமக்கு தெரியும், நம்ம ஃபீல் ஆகும் நம்ம உடம்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் தடவுனா கண்டிப்பா நான் குளிச்சுதான் ஆகணும். சட்டை போடாம இருக்குது. வாழை இலையில சாப்பாடு போட்டு சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, வாழை இலையிலேயே வச்சு அதை மூடி அதுல வந்து பாத்தீங்கன்னா மசாஜ் பண்றாங்க. ஐயோ மேல பாருங்க, ஃபுல்லா வந்து மூடிட்டாங்க. இது வந்து ஒரு மிஷின் மூலியமா பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஹீட் ஆகுது. உள்ள பாத்தீங்கன்னா எனக்கு அப்படியே பாத்தீங்கன்னா வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த கொழுப்புலாம் பாத்தீங்கன்னா உருகும் போல இருக்கு. அந்த ஹீட்டால உடம்புல இருக்கிற அந்த கெட்டத்தெல்லாம் வந்து அப்படியே வெளியில வர வர பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து குறையும் போல இருக்கு. இது வந்து ஒரு தடவை செஞ்சாலும் வந்து உடம்பு குறையாது. நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து பண்ணாதான் நம்ம வந்து உடம்பு வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இந்த மசாஜ் நீங்க வந்து பண்ணலாங்க. ஐயோ இங்க பாருங்களாங்க, உடம்புல எப்படி வேர்த்திருச்சு பாருங்க. அப்படியே தலை காலு எல்லா இடத்துலயும் அப்படியே தண்ணி ஊத்து ஊத்து ஊத்துது. கண்ணுலாம் தண்ணி போயிடுச்சுங்க. எக்ஸசைஸ் செஞ்சோம்னா நம்ம பாடியில எவ்வளவு கலரி வந்து பேர்ன் ஆகுமோ அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா பாத்தீங்க இங்க இந்த ஸ்ட்ரீம் நம்ம உடம்பு உள்ள வச்சு ஸ்ட்ரீம் பண்ணும்போது அந்த அளவுக்கு பாருங்க பேர்ன் ஆகுது. ஃபுல்லா உடம்புல பாருங்க எவ்வளவு வேர்வை இருக்கு பாருங்க. எப்போ முடிஞ்சிச்சு. இப்ப நான் வந்து குளிக்க போறேன். இங்க பாருங்க ஃபிளவர் பார்த்து. ஐயோ வா இங்க பாருங்க. ஓ வேற லெவலுக்கு உண்மையில இந்த மாதிரி மசாஜ் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு குளியல போட்டா அப்படியே சொர்க்கம் தாங்க. இங்க பாருங்க,
This is for watermelon juice.
Watermelon juice. போ அங்க பாருங்க, தர்பூசணி ஜூஸ், அடுத்து ஐஸ் ரெண்டுமே பக்கத்துல வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, சுட தண்ணியில உட்காந்துக்கிட்டு அப்படியே கூலிங்கா அப்படியே ஜூஸ் சாப்பிடுறதுல வேற லெவல் சொல்லுங்க. Ice cream
Maybe yeah. Ah, socks on பண்ணு.
உங்களோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களோட அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க வந்து கேட்கலாம். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுங்க. இது வந்து கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களோட அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்க வந்து கேட்கலாம். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஜக்கூசாமா. இதுவும் பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஊர்ல வந்து இந்த போர் செட்ல போயிட்டு உட்காந்து தொட்டியில உட்காந்து குளிப்போம். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க பாருங்க, சின்ன சைஸ் ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இதுல தண்ணி என்னடா கொதிக்கிறேன்னு கேட்காதீங்க, கொதிக்கலாம் இல்ல. இது வந்து வாட்டர் நம்ம மேல வந்து மசாஜ் பண்ணுவோமா. இது நிறைய இது இருக்கு பாருங்க. இந்த பட்டன் அழுத்தினா கீழே வந்து மசாஜ் பண்ணுமா. முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா கப்புள்ஸுக்காக தனியா ஒதுக்கப்பட்ட இடம். ஏன்னா கப்புள்ஸா வந்து இந்த இடத்துல நிறைய பேர் வருவாங்களாம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஜக்கூஸ்லயும் பாத்தீங்கன்னா கப்புள்ஸா ரெண்டு பேரும் இதுல வந்து உட்காந்து வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. நமக்கு அந்த மாதிரி யாரும் கிடையாது. அதனால சொல்லிட்டு நம்ம அப்படியே சிங்கிளா இறங்கிடுவோம் உள்ள. ஜக்கூஸ்ல உட்காந்தாச்சுங்க. இங்க பாருங்க, மேல ஃபுல்லா பாருங்க நொரங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்குது. இது வந்து கப்புள்ஸா உட்காந்துப்பாங்களா. இப்போ மசாஜ் ஆன் பண்ணுவோம். இப்போ பாருங்க, உள்ள பாருங்க, தண்ணியோட கலர் மாத்திக்கலாம். நம்ம முதல்ல தண்ணியோட கலர் கலர் மாறணும். ஆ பாருங்க, ரெட்டா மாறிடுச்சு. உள்ள அப்படியே மசாஜ் ஆரம்பிச்சிச்சிங்க. நம்ம மட்டும் அப்படியே நம்ம உள்ள இருக்க வேண்டியதா, மசாஜ் மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். அது தண்ணி பார்த்தீங்கன்னா ஹீட் வாட்டர் நல்லா சூடா வெத வெதன்னு இருக்குது நமக்கு கரெக்டான ஹீட்ல. இந்த நிறைய சோப்பு மட்டும்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு குளிக்கிற மாதிரி காட்டி இந்த மாதிரி நுரையெல்லாம் வச்சுட்டு விளையாடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி இருக்குங்க ஃபீல். உள்ள பாருங்க, இந்த மாதிரிலாம் முதல் தடவை இப்பதான் இது மாதிரி பண்றேன். செம்மையா இருக்குது உண்மையிலே சொல்றேங்க, வேற லெவல்ல இருக்குதுங்க. செம்ம ஜாலியா இருக்குது. மசாஜ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. உண்மையிலே சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து க்ரீன் டீ கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒவ்வொரு மசாஜ் செய்யறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டான டயத்துக்கு வந்து ஒவ்வொரு ட்ரிங்க் கொடுக்குறாங்க. அது குடிச்சா உடம்புக்கு நல்லா ரிஃப்ரெஷ் ஆகுது, நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து மசாஜ்னாலே ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் உருவாக்கிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த மசாஜ் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெடிஷ்னலான மசாஜ் தாய்லாந்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணுறாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேமிலிக்கான மசா ஃபேமிலியாக வந்து நீங்கள் மசாஜ் பண்ணால் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நான் இங்கே உட்காந்துருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறையா லேடிஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து மசாஜ் பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து சேஃப்டியான ஒரு இடம் இது. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மசாஜ் பண்ணுறவங்களாம் தாய்லாந்தில் போயிட்டு ட்ரைனிங், அதுக்குன்னு உள்ள கோயிலில் வந்து ட்ரைனிங் எடுத்து ப்ராப்பராக எப்படி ட்ரைனிங் எடுப்பாங்களோ அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்தவங்களாமா. அதனால தாய்லாந்தில் நீங்கள் போய் மசாஜ் பண்ணுறது இங்கே மசாஜ் பண்ணுறது ஒன்று தான். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தப்பான கண்ணோட்டத்தில் யாரும் வராதீங்க. இது ஃபேமிலிக்குள்ள மசாஜ் சென்டரு, ஃபேமிலி கப்புள்ஸு அது மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து மசாஜ் ப பண்ணிக்கலாம். ஈஸ்பாக் பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டி வந்திருக்காங்க. யூடியூப் செலிபிரிட்டி, அப்புறம் டிவியில் உள்ள செலிபிரிட்டிலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை பார்த்தா நம்மளே வந்திருந்தோம். இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர், அது மட்டும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, இதுக்கு இடையில இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா Oragadam த்துல வெள்ளக்கோட்டை முருகன் கோயில் பக்கத்திலே இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்பான் வந்து பெரிய போர்டு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எப்படி இந்த தாய்லாந்துல இருக்குமோ அதே மாதிரி செட்டிங்ஸ்ல இருக்கும். வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு, தரமா இருக்குதுங்க.